இந்த போஸ்ட்ல இருக்க ஒரு மெசேஜோட ஸ்கிரீன்ஷாட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஆன்லைன்ல அபியூஸ் பண்றாங்க with murder threats and rape threats. இந்த மெசேஜ் வந்த ஐடி ஒன் ஆஃப் the கண்டஸ்டன்ஸோட fan page அப்படின்ற ஐடியிலேருந்து வந்திருக்கு. ஸோ இந்த அக்கௌண்ட்டை ரிப்போர்ட் பண்ணி போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த அக்கௌண்ட் ஹோல்டரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்படி ஆன்லைன் த்ரெட்ஸ் கொடுக்குறவங்க அர்ச்சனா அண்ட் பிரதீப் உங்க நேம் வச்சு தான் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அர்ச்சனா, நீங்க நேத்து போட்ட ட்வீட்டுக்கும் உங்க இன்டர்வியூக்கும் சம்மந்தமே இல்லைங்க. அண்ட் பிரதீப், மற்றவங்களோட கான்ஃபிடென்ஷியல் சேட்ஸ் எல்லாம் வந்து நீங்க ட்வீட் பண்ணியிருக்கீங்க. ஸோ இன் that case ஏன் ஒரு ஆன்லைன் த்ரெட்டனிங் புல்லியிங்கை வந்து ஸ்டாப் பண்ணும் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்க ஒரு ட்வீட் போடக்கூடாது? உங்க இன்டர்வியூ மூலமாகவும் உங்க சோஷியல் பிளாட்ஃபார்ம் மெசேஜஸ் மூலமாகவும் மற்ற பீப்புளை இன்ஸ்டிகேட் பண்றதை ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்க. Enough is enough. நாங்கள் இந்த த்ரெட்டன்ஸ் அபியூஸ் எல்லாமே வந்து மூணு மாசமா பொறுத்துக்கிட்டோம். பட் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் யூஸ் பண்ணி ரேப் த்ரெட்ஸ், மர்டர் த்ரெட்ஸ் கொடுக்குற அக்கௌண்ட்லாம் போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணப்படும். கண்டிப்பா லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும்.
அண்ட் பிக் பாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னமும் அந்த Bigg Boss A team B டீம்ன்ற பிரச்சனை போயிட்டே இருக்குது, சைலண்ட்டாக போயிட்டுருக்கு. இப்போதான் சோஷியல் மீடியாவில் பூதாகரமாக வெடிச்சிருக்குன்னே சொல்லலாம். அண்ட் ஃபஸ்ட்டு வந்து pradeep Antony எலிமினேட் ஆகி வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா விஜய் வனிதா விஜயகுமார் ரெண்டு மூணு நாளில் அடி வாங்கியிருந்தாங்க கன்னத்தில். கேட்டால் அவருடைய பிரதீப்போட ஃபேன் வந்து அவர் அடிச்சுட்டு போனதாக சொல்லியிருந்தாங்க. அண்ட் அவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணல. பட் இப்போ மாயாவும் வெளியில் வந்துட்டாங்க. பூர்ணிமாவுக்கு ஏற்கனவே த்ரெட்டனிங், அவங்க ஃபேமிலிக்கு த்ரெட்டனிங் அப்படிலாம் போயிருந்திருக்கு. அண்ட் pradeep Antony இவங்களால் தான் போயிருக்கார், ரெட் கார்டு கொடுக்கப்பட்டது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக. இப்போ மாயா வெளியில் வந்த பிறகு அவங்களுக்கும் அவங்க அம்மாவுக்கும் நிறைய த்ரெட்டனிங், அசிங்க அசிங்கமாக அப்யூசிவான வேர்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணி அந்த மாதிரி ஒரு த்ரெட்டனிங் கொடுத்துருக்காங்க ஆன்லைன் பிளாட்ஃபார்மில். இதனால் அந்த ஐடியை கண்டுபிடிச்சி அது யாருன்னு பார்த்தீங்கன்னா பிரதீப்போட ஃபேன் பேஜ் அப்படின்ற மாதிரி ஐடியில் இருந்திருக்கு. அண்ட் அவரை கண்டுபிடிச்சி அவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க வந்து அரெஸ்ட்டும் பண்ணியிருக்காங்க, அந்த அக்கௌண்ட்டை கிளியரும் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஆன்லைன் த்ரெட்னிங் பண்ணிங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி ஒரு லீகல் ஆக்ஷன்ஸ் எடுப்போம் அப்படின்ற மாதிரி அவங்களுடைய இன்ஸ்டாவில் பதிவிட்டிருக்காங்க. அதே மாதிரி அர்ச்சனா ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு, தயவுசெய்து உங்கள் லவ் அண்ட் அஃபெக்ஷன் வந்து எங்கள்கிட்ட அடுத்தவங்கள ஒரு அழிச்சி அந்த மாதிரிலாம் எங்களுக்கு நீங்கள் உங்கள் அன்பை காட்டணும்னு அவசியம் இல்லை, அடுத்தவங்களை அசிங்கப்படுத்தாதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த சோஷியல் மீடியாவில் சொல்லும் போது பார்த்திங்கன்னா அர்ச்சனா உங்கள் ட்வீட்டுக்கும் உங்கள் இன்டர்வியூக்கும் சம்மந்தமே இல்லை, அதாவது லைட்டாக கிளப்பி விடுற மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் பிரதீப் ஆண்டனிட்டுமே வந்து கான்ஃபிடென்டலாக சில சேட்ஸ்லாம் கொடுத்துருக்கோம், அதை வந்து நீங்கள் பப்ளிக்காக ட்வீட் பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து பெரிய இஷ்யூ ஆகுது அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. பிரதீப் அண்ட் அர்ச்சனா வந்து உங்கள் ஃபேன்ஸ் கிட்ட தயவுசெய்து ஒழுங்காக நல்ல பாசிட்டிவை க்ரியேட் பண்ணுங்கன்னு சொல்லுங்களேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ பெரிய விஷயம் போயிட்டுருக்கு, இஷ்யூ ஆகிட்டுருக்கு அப்படின்ற விஷயம் தெரிய வருது. மாயாவுக்கு அனுப்பப்பட்ட ஒரு இது ஆன்லைன் த்ரெட்னிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமான வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி அப் பிரதீப் அம்மாவுக்கு நடந்த மாதிரி உனக்கு நடக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் அனுப்பியிருக்காங்க. அதை நம்மளால் சொல்ல முடியல அந்த வேர்ட்ஸ் எல்லாம். அக்சன் வந்து ஸ்பேஸில் இன்டர்வியூ கொடுத்துருந்தாரு. மாயாவும் ஸ்பேஸில் இன்டர்வியூ அன்றைக்கி ஒரு நாள் மிட் நைட்டில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க வெளியில் பெருசாக வரல இன்டர்வியூக்குன்னு. ஒருவேளை அவங்க ஓப்பன் அப் பண்ணாதான் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிய வரும். pradeep Antony அவருடைய வேலையில் அவர் ரொம்ப பிஸியாகவே இருக்கார். ஏற்கனவே ஒரு போஸ்ட்டும் போட்டிருந்தாரு, I am busy with my work அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவர் பேரில் நிறைய பேர் இந்த மாதிரி பண்ணவும் ஆரம்பிச்சிட்ருக்காங்க. அண்ட் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸ் என்ன சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.